So மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முதல் பதினைந்து நாட்கள் வேற லெவலில் இருக்கு. பயங்கரமான டிரான்ஸ்ஃபர்மேஷன் காத்துட்டு இருக்கு. உங்களுக்கான வாய்ப்புகளும் வசதிகளும் வந்து சேரப்போகிறது. கொடுக்கல் வாங்கல்ல ஒரு சூப்பரான ஒரு சினாரியோ கிரியேட் ஆக போகுது. நீங்க எதிர்பார்க்காத அமைப்புக்கு ஒரு பணவரவெல்லாம் காத்திருக்கிறது. வேலை இல்லைன்னு யாரெல்லாம் தவிச்சிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது. அதுவும் ஃபாரின்ல போய் வேலை பார்க்கறதுக்கான அமைப்பெல்லாம் கிடைக்க போகுது. லாபம் தரக்கூடிய இடத்தில் பன்மடங்கு லாபத்தை கொடுக்கும். நீங்க எதிரே பார்த்திருக்க மாட்டீங்க. வீடு, மனை, வண்டி, வாகனம் இதெல்லாம் சூப்பரான ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான லாபத்தை கொடுக்கும். உலகெங்கும் உள்ள retro aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க vidhya karthik. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு யூனிக்காக ஸ்பெசிஃபிக்காக மாத பலன்கள் பார்த்துக்கிட்டே வரோம் இல்லையா? இப்போ தான் ஆரம்பித்த மாதிரி இருந்தது இந்த ஜான்வரி ஒன்று. அதுக்குள்ளேயும் இந்த ஒரு மாதம் முடிஞ்சு அதுக்குள்ளேயும் பிப்ரவரி மாதம் இனிதே மலர தொடங்கி விட்டது. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த பிப்ரவரி மாதம் என்னவெல்லாம் செய்ய காத்திருக்கிறது அப்படின்னு பார்த்தோன்னா, என்ன மேடம் முழுங்கி முழுங்கி பேசுகிறீங்கன்னா வேறு வழி இல்லை. இந்த தடவை கொஞ்சம் முழுங்கி முழுங்கி தான் பேசுகிற மாதிரி இருக்குது. கடவுள்களே, என் தப்பே கிடையாது, எல்லாம் ராகுவோட தப்பு. அதனால தயவு செஞ்சு யாரு கீழே கமெண்ட்ல என்ன கழுவி ஊற்றாதீங்க. நான் ராகுவோட நம்பர் தரேன், அவரை போய் கழுவி ஊற்றுங்க. பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த தடவை ஓஹோ ஆகோன்னு சொல்கிற மாதிரி பார்ப்போம். ஓகே, கிட்டத்தட்ட இந்த பிப்ரவரி மாதம் அப்படியே ஒவ்வொரு பிளானட்டாக மூவ் ஆக மூவ் ஆக மூவ் ஆக ஒரு நாலஞ்சு பிளானட்டோட கூட்டு சேர்க்கையாக இருக்கக்கூடிய ராகுவினோட அமைப்பாக இந்த பிப்ரவரி மாதம் இயங்க போகிறது அப்படின்ற நிதர்சனத்தை நம்ம இந்த தடவை புரிஞ்சுதான் ஆகணும். அதனால எல்லாருக்குமே சூப்பராக இருக்குமா அப்படின்னா பார்ப்போம், இருக்கும், நம்பிக்கிறோம். நம்ம தானே நம்பிக்கை தானே வாழ்க்கை. சொல்லும் போதே குளருது, ம் என்ன ஆக போகுதுன்னு தெரில பிப்ரவரி மாதம். யூஸ்வலி நான் ரொம்பலாம் அப்படியே பயமுறுத்தலாம் மாட்டேன். பட் ஆனால் இந்த தடவை கொஞ்சம் கவனமோடும் விழிப்போடும் இருக்க வேண்டிய மாதமாகத்தான் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அமைய காத்திருக்கிறது. சரி வாங்க பார்ப்போம். முதலையே எதுக்கு பயத்தெல்லாம் காட்டிக்கிட்டு பிளானட்ரி பொசிஷன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா உங்களுக்கே ஒரு கிளாரிட்டி வந்துடும். ஆல்மோஸ்ட் எப்பயும் போல பன்னிரெண்டாம் வீட்டில் சனி அப்படியே ஜாலியாக ஜிம்கானாவாக உட்காந்துருக்காரு. இந்த பக்கம் ஐந்தாம் வீட்டில் கேதுவும் சிம்ம வீட்டில், அதே மாதிரி பதினோராம் வீட்டில் கும்ப வீட்டில் ராகுவும் உட்காந்துருக்காங்க. ஓகே, எனக்கு என்ன ஒரு நல்ல விஷயம்னா இந்த தடவை ஆரம்பிக்கும் போதே என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி முருகனுடைய தைப்பூசத்தோடு ஆரம்பிக்கக்கூடிய இந்த மாதம் அப்படின்றது எனக்கு தெரிந்து எப்பா முருகா நீ காப்பாத்திரு அப்படின்னு சொல்லக்கூடிய மாதமாகத்தான் இருக்கிறது. ஆரம்பிக்கும் போதே தை ஒன்றாம் தேதி தைப்பூசத்தோடு முருகனுடைய எனர்ஜியோடு சந்திரன் பூச நட்சத்திரத்தில் தன்னுடைய பயணத்தை ஆரம்பிக்கிறார். அப்படியே இந்த பக்கமாக பார்த்தோன்னா மூணாம் தேதி உங்கள்கிட்டலாம் இருக்க மாட்டேன் பாய் அப்படி ராகு கூப்பிட்றாரு அப்படின்ற மாதிரி புதன் அப்படியே போய் பதினோராம் வீட்டில் காலபுருஷனுடைய பதினோராம் வீடான கும்ப வீட்டுக்கு போறாரு. ஆறாம் தேதி நானும் வரேன் மச்சான் அப்படின்ற மாதிரி மிஸ்டர் சுக்கிரனும் போக போறாரு. பதிமூணாம் தேதி ஆரம்பிக்கும் போதே சூரியன் வந்து மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு தன்னுடைய பிரவேசத்தை தொடங்க போகிறார். ஆனாலும் நான் ஸ்ட்ராங்காக இங்கே தான் உட்காந்துருப்பேன் அப்படின்னு சொன்ன மிஸ்டர் செவ்வாயும் இருபத்தி மூன்றாம் தேதி தன்னுடைய பயணத்தை கும்ப வீட்டுக்குள் செலுத்தப் போகிறார். கிட்டத்தட்ட நான்கு கிரகங்களுடைய சேர்க்கை, அதுவும் ராகுவினுடைய பிடியில். உலகத்துக்கே எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. இந்த பிப்ரவரி மாதம் ஏற்கனவே சொன்னேன், பிப்ரவரி மாதம் ரொம்ப ரொம்ப கவனம் கவனம் கவனம்னு. பத்தாவதுக்கு இந்த வேற குரு வேற கொஞ்சம் வக்கரமாகி உட்காந்துருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த மாதிரியான ஒரு சினாரியோட தான் இந்த தடவை இனிதே மலர காத்திருக்கிறது. சரி வாங்க பார்ப்போம்.
தன்னுடைய மதிநுட்பத்தால் அனைவரையும் மயக்கக்கூடிய என் மனதிற்கு பிடித்த மிதுன ராசினியர்களுக்கு மிதுன ராசினியர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருட பிப்ரவரி மாதம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் பண்ண போகுது, என்னதான் ஏன் பண்ண போகுது, என்னமோ என்னமோலாம் சொன்னாங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு மட்டும் விமோச்சனம் வந்த மாதிரியே தெரியல அப்படின்னா மனசார ஒரு உண்மையை சொல்லிட்டா சொல்லும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பட் என்ன பண்ணுறது, இருக்கிற இந்த பன்னெண்டு ராசியில் கொஞ்சம் இந்த தடவை கவனமாக இருக்க வேண்டியது கன்னியும் மிதுனமும் தான். இது வரைக்கும் நீங்கள் சூப்பர், நீங்கள் சூப்பர், நீங்கள் சூப்பர் நான் தான் சொன்னேன். ராசிநாதன் ஆரம்பிக்கும் போதே மூன்றாம் தேதி பதினஞ்சு தேதி வரைக்கும் உங்களை யாரும் அடிச்சுக்க முடியாது. தை மாதம் சூப்பராக இருக்குது. ஓகே, பதினஞ்சு தேதி வரைக்கும் அல்டிமேட்டாக இருக்குது. பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டிய காலகட்டம். எக்ஸ்பெக்டேஷனை கண்டிப்பாக குறைச்சிக்க வேண்டிய நேரமாக தான் இருக்குது. நிறைய பிரேக்கப் வரலாம், பார்த்து சூதானமாக நடந்துக்குங்க. ராகு புதன் காம்பினேஷன் இது ஜோதிட ரீதியாக நம்ம எடுத்தோம் அப்படின்னா டீப் அனலைஸ்மெண்ட், எக்ஸ்ட்ராடினரியான நாலேஜ், ஹேக் பண்ணுறது, புதுசாக கற்றுக்கிறது, புது விஷயத்துக்குள்ளே இன்ட்ரோ ஆகிறது, இதெல்லாமே இந்த ராகு புதன் இருந்தால்தான் நடக்கும். பிரம்மாண்டமான வெற்றி, புதிய கண்டுபிடிப்புகள், புதிய ஆராய்ச்சி, இதுக்கெல்லாம் இந்த புதன் ராகு காம்பினேஷன் தான் சீடே. கிளியர்? அதே மாதிரி இந்த சுக்கிரன் ராகு காம்பினேஷன் அப்படின்றது தான் நம்மளுடைய சுகபோக வாழ்க்கையை இண்டிகேட் பண்ணக்கூடிய தனம். இப்போ இந்த ராசிநாதனோடு ராகு சேர்ந்திருத்தல், பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியோடு ராகு சேர்ந்திருத்தல், மூன்றாம் வீட்டு அதிபதியோடு ராகு சேர்ந்திருக்கிறது, எகெயின் சந்திரனும் ஒரு தடவை சுற்றி வந்துருவார்ன்ற போது இரண்டாம் வீட்டு அதிபதியோடு ராகு சேர்ந்திருக்கிறது, ஐந்தாம் வீட்டு அதிபதியோடு ராகு சேர்ந்திருக்கிறது. இந்த காம்பினேஷன்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா அது அம்மா இருக்கிற இடமும் ஆல்மோஸ்ட் ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடத்துல இத்தனை கிரகங்களுடைய சேர்க்கை ராகுவினோட கண்ட்ரோலில் இந்த மாதம் இருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு மூணாம் தேதி புதன் ராகு சேர்க்கை முதல் மூன்று நாட்கள் ஒரு மாதிரி பிரம்மாண்டத்தை நோக்கி உங்களை பயணப்படுத்தும். பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் செலவு அப்படின்ற விஷயத்துல உங்களை பயமுறுத்தும். பதினஞ்சாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே சூப்பராக ஃபென்டாஸ்டிக்காக வேற லெவல் தாறுமாறான நிகழ்வுகளை கொண்டு வரும். இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் லாபம் தரக்கூடிய இடத்தில் பன்மடங்கு லாபத்தை கொடுக்கும். நீங்கள் எதிரே பார்த்துருக்க மாட்டீங்க. வீடு, மனை, வண்டி, வாகனம் இதெல்லாம் சூப்பரான ஒரு எக்ஸ்ட்ரானரியான லாபத்தை கொடுக்கும். எதன் அடிப்படையில்? உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தின் அடிப்படையில். ஏன்னா ராகு வந்து நிழல் கிரகம். இது வரைக்கும் நான் இந்த மாதிரி இவ்வளோ விவரித்து இவ்வளோ பொறுமையாக இவ்வளோ முழுங்கி முழுங்கி சொல்லியிருப்பேனா அப்படின்னு பார்த்தா நானும் வார்த்தையெல்லாம் தேடி தான் பார்க்குறேன். எடுத்தோட அப்படி இப்படின்னு சொன்னால் அது வந்து அது நம்ம யூஸ்வலி சொல்கிறதும் இல்லை, அது நடக்க போகிறது இல்லைன்னு வச்சுக்கோங்க. விதி என்னவோ அதுதான் நடக்க போகுது. இருந்தாலும் நம்ம எதுக்கு ராசி பலன் பார்க்குறோம், ஓ இந்த மாதம் இப்படிலாம் இருக்கா, ஓகே நம்ம வந்து இதில் கொஞ்சம் தெளிவாக இருந்துக்கணும் அப்படின்றதுக்கு தானே. அந்த அடிப்படையில் பார்த்தா அந்த நிழல் கிரகம் அந்த இடத்தை ஆக்குபை பண்ணுன்ற தன்மை இல்லை. இத்தனை கிரகங்களுடைய தன்மையை அந்த நிழல் கிரகம் அப்படியே ஆக்குபை பண்ண போகுது ஒன்பதாம் இடத்துல.
பட் என்னன்னா தலைக்கு மேலே வேற குரு வக்ரமாயி உட்காந்துருக்காரு. எனக்கு இந்த நான் ஆரம்பிக்கும் போது ஒரு விஷயம் சொன்னேன், இந்த மிதுனமும் கன்னியும் மட்டும் தான் இந்த தடவை நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனமாக ஹேண்டில் பண்ண வேண்டிய மாதமாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். ஏன்னா குரு வக்ரமாயிருக்காரு. குரு வக்ரமாகும் போதே குருவை நான் ஜாதகராக தான் எடுப்பேன். ஸோ மிதுன ராசிக்காரர்களே கொஞ்சம் ஒரு மாதிரி டைலமால தான் இருக்கீங்க. கெட்டது தான் நடக்குமா அப்படின்னா நிஜமா இல்லை. நான் திரும்பவும் சொல்கிற மாதிரி பிளானட்டை எப்படி ஆக்டிவேட் பண்ணுன்ற ஒரு சூட்சமம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் தான் பெஸ்ட்டாக கிளியர். அவ்வளோதான். எல்லாருக்கும் அதே இருபத்தி நாலு மணி நேரம் தான். சில பேர் மட்டும் எப்படி பணக்காரராக இருக்காங்க, சில பேர் மட்டும் எப்படி நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பிளானட்டை எப்படி அழகாக இயக்கணுன்ற சூட்சமம் அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. நம்மளும் இப்போ அதை தெரிஞ்சுக்க போகிறோம் இந்த மாதம். Okay, clear. So மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முதல் பதினைந்து நாட்கள் வேற லெவலில் இருக்குது. பயங்கரமான டிரான்ஸ்ஃபர்மேஷன் காத்துட்டு இருக்கு. உங்களுக்கான வாய்ப்புகளும் வசதிகளும் வந்து சேரப்போகிறது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா பன்னிரெண்டாம் இடம்லாம் இன்வெஸ்ட்மெண்ட். இன்வெஸ்ட்மெண்ட்ல ஒரு பிரம்மாண்டமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. அதன் மூலமாக பிரம்மாண்டமான வளர்ச்சி கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல்ல ஒரு சூப்பரான ஒரு சினாரியோ கிரியேட் ஆக போகுது. இடம் விற்கலாம், வீடு விற்கலாம், மனை விற்கலாம்னு வச்சிங்கன்னா அதில் ஒரு நல்ல ஒரு பண வரவு, நீங்கள் எதிர்பார்க்காத அமைப்புக்கு ஒரு பண வரவெல்லாம் காத்திருக்கிறது. இதெல்லாம் டிபெண்ட்ஸ் அப்பான் உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து. கிளியர். கோச்சாரம் சொல்லிக்கிற மாதிரி கொஞ்சோண்டு தான் இருக்குது. ஓகேவா? இது ஏன் தப்பெல்லாம் கிடையாது. நீங்கள் என்னை வந்து தப்பு தப்பாக கழுவி ஊற்றுனாப்புல நான் பொறுப்பே ஆக மாட்டேன். ஓகேவா? நான் முன்னாடியே ஹிண்ட்டெல்லாம் சொல்லிடுறேன். இப்போதைக்கு இந்த பொசிஷன் இப்படி தான் இருக்குது. நான் உங்கள்கிட்ட அப்படியே விட்டுட்டேன், எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். நீங்கள் என்னெல்லாம் ஃபில் பண்ணுவீங்களோ நீங்கள்லாம் பார்த்து யூடியூப்பை பார்த்து ஃபில் பண்ணி போட்டுக்கோங்க. ஸோ மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கமிட்மெண்ட்டில் கவனமாக இருக்கணும். அன்னெசரி தேவையில்லாமல் இன்வெஸ்ட்மெண்ட்டில் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும். நிறையா எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்கிறதுல கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் இந்த ஒரு மாதம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பண்ணலாம். இருபத்தெட்டே நாள் தான், அது பதினஞ்சாம் தேதி வரைக்கும் நல்லா இருக்குது. இந்த பக்கம் பார்த்தோன்னா ஒரு பத்து நாள், ஒரு பத்து நாள் நம்மளால் அமைதியாக இருக்க முடியாது, அவ்வளோதான், தள்ளி விடலாம். எவ்வளவோ நாள் அமைதியாக இருந்துட்டோம், வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு ஒரு பத்து நாள் இருக்க மாட்டோமா? பட் ஆனால் என்னன்னா தொழில்காரகன் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய அமைப்புல இந்த தடவை மிதுன ராசிக்காரர்களுக்கு இது வரைக்கும் வேலை இல்லைன்னு யாரெல்லாம் தவிச்சிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது. அதுவும் ஃபாரின்ல போய் வேலை பார்க்கறதுக்கான அமைப்பெல்லாம் கிடைக்க போகுது. ஃபாரின்ல வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஏதாவது திடீர்னு ஒரு எதிர்பாராத நிகழ்வு நடந்து ஒரு வேலையில ஒரு ஒரு இக்கு வரப்போகுது. அது ஒருவேளை உங்க சுய ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா திரும்ப இறங்கி திரும்ப இன்னொரு வேலையை தேடிக்கலாம். ஸோ மிதுன ராசிக்காரங்க இந்த தடவை வேலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா பத்தாம் இடத்துல ஆல்ரெடி சனி அக்கௌண்ட்ஸ் ஆகிட்டீங்க பார்க்க ரெடி ஆகிட்டார். கிளியர். இந்த தடவை ராகுவோடைய இணைவு இத்தனை கிரகங்களோட சேர்ந்து இருக்கக்கூடிய தன்மை, தலைக்கு மேலே குரு வக்ர கதியில் இருக்காரு. ஆனால் இத்தனை பேருக்கு பார்வை கொடுக்கறது ப்ளஸ் ஆர் மைனஸ். குரு ஏற்கனவே இருக்கிற இடத்த பால் பண்ணி பார்க்குற இடத்த விரிவுபடுத்துவார்ன்ற தன்மையில் கண்டிப்பாக நல்லவை மட்டும்தான் நடக்க போகிறது. எதுவும் நெகட்டிவாக நடக்க போகிறது இல்லை. ஆனால் நம்மளா நெகட்டிவாக இருக்குன்னு நினச்சிக்க போகிறோம். புரிஞ்சிருச்சா? புரியலையா? ஓகே, நிப்பாட்டி திரும்ப கேளுங்க, புரியும். ஸோ இதில் மிதுன ராசிக்காரங்களா எனக்கு இப்படி இருக்குது அப்படி இருக்குது எனக்கு அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு நினச்சிக்க போகிறீங்களே தவிர மற்றபடி பிளானட் உங்களுக்கு நல்லது தான் பண்ண போகுது. உங்களுடைய ஜனகால ஜாதகத்தில் உங்களுக்கு தசாபுத்தி எப்படி இருக்குன்ற பட்சத்தை பொறுத்து கண்டிப்பாக ராகு உங்களுக்கு பிரம்மாண்டத்தை நோக்கி கொடுக்க போறார். ராகு எப்பவுமே ஒரு எக்ஸ் என்ன சொல்றது எக்ஸ்பேண்டபிள் பிளானட்டுங்க. ஒரு விஷயத்தை விரிவுபடுத்திக்கிட்டே போகும்.
அப்போ நீங்கள் யோசிச்சிங்கன்னா யோசிச்சுட்டே இருப்பீங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணுறீங்கன்னா ட்ரை பண்ணிகிட்டே இருப்பீங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து அமுல்படுத்தணும்னு ஒரு பிளானிங் பண்ணிட்டீங்கன்னா பிளான் போட்டுக்கிட்டே இருக்க போகிறீங்க. ஸோ இந்த மாதம் கொஞ்சம் நீடிச்சு சில விஷயங்களை பண்ணிக்கக்கூடிய தன்மையாகத்தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, படிக்கிற பிள்ளைங்க எப்படி படிப்பீங்க? சூப்பராக படிக்க போகிறீங்க. நிறைய இந்த தடவை அனலைஸ்மெண்ட்டுக்குள்ளே வருவீங்க, நிறைய ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணுவீங்க, நிறைய சயின்ஸ் எக்ஸிபிஷன்லாம் கலந்துப்பாங்க பிள்ளைங்க. அதன் மூலமாக வெற்றி வாய்ப்புகள்லாம் பிள்ளைங்களுக்கு பிரகாசமாக இருக்குது. மிதுன ராசிக்கார குழந்தைங்க ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருக்க போகிறாங்க. இருபது வயதுலேருந்து நாற்பது வயது இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு பேச்சில் கவனமாக இருக்கணும். யாருக்காவது ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு பிரேக் போடுறதுக்கான வாய்ப்பு அது கிரியேட் பண்ணி விட்டுரும். கொஞ்சம் தேவையில்லாமல் சந்தேக குணத்தை லைட்டாக எட்டி பார்க்கும், பார்க்க வைக்கும். ராகு அதெல்லாம் பண்ணுவார் செவ்வனே. அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பணத்தை கொடுக்க வேண்டிய இடத்துல கொஞ்சம் பிப்ரவரிக்கு மேலே எதுவாக இருந்தாலும் நல்ல காரியம் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் பிப்ரவரிக்கு அப்புறம் பண்ணுங்கன்னு. இப்பயும் சொல்கிறேன், பிப்ரவரி மாதத்துக்கு அப்புறம் எந்த நல்ல காரியமாக இருந்தாலும் அதுக்கு ஒரு இனிஷியேட் எடுத்துங்க, இல்லாட்டி விட்டுருங்க. தை மாதம் பதினஞ்சு தேதிக்குள்ளே பண்ணுறீங்கன்னா பண்ணிக்கோங்க, இல்லாட்டி அப்படியே விட்டுருங்க. இந்த மாதம் முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்வியலை செழுமைப்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளை அழகாக ராகு கொடுக்குறாரு. அதை இறை வழிபாட்டின் மூலமாக நீங்கள் மேற்கொண்டீர்களே ஆனால் அடுத்த ஒரு முப்பது வருடத்திற்கான ஒரு பிளஸ்ஸிங்கை நீங்கள் வாங்கிக்கலாம். அதுதான் இந்த தடவை மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வயது ஒத்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மையாக இருக்கிறது. ஏதாவது ஒரு மிஸ்கேர் ஆறுது, இல்லை ஏதாவது ஒரு எதிர்பார்த்த விஷயங்கள் கொஞ்சம் டிலே ஆகுதுன்ற மாதிரி தான் இருக்கும். Don't mind, பெருசாக ஒன்றும் யோசிக்க வேண்டாம். இது வந்து it's happen, அவ்வளோதான். இந்த மாதம் இப்படி தான் இருக்க போகுது அப்படின்றத நம்ம கையால் தெரிந்து விட்டோமே ஆனால் நம்ம நம்ம இயல்பாக ஆரம்பிக்கணும்னு சொன்ன மாதிரி மிதுன ராசிக்காரர்களுக்கு நான் இவ்வளோ பேசவே வேணாம். இதான்ப்பா அப்படின்னு டேட்டா கொடுத்துட்டா போதும், அவங்களே ஆ ஓகே அப்படின்ட்டு போயிடுவாங்க. அதனால தான் நான் உங்களுக்கு இப்படி டக்குன்னு டேரெக்டாக சுற்றி வளைக்காம இதான்ப்பா இருக்குது, பிளான் இப்படி தான் இருக்குது, கொஞ்சம் பார்த்து நடந்துக்க, ராகு பே சேர்ந்துருக்கான் பார்த்துக்கோ, தேவையில்லாமல் அடுத்தவரிடம் பேசாதீங்க, பிரம்மாண்டம் எதிர்பார்க்காதீங்க, ஆன்லைன் மூலமாக சில விஷயத்தை கம்யூனிகேட் பண்ணாதீங்க, மெயில் அனுப்பும்போது பார்த்து அனுப்புங்க, அடுத்தவர்களை பற்றி குறை சொல்லாதீர்கள், அது அடுத்தவங்க காது போயிட்டு வேலையை தூக்கிட்டு போகிற மாதிரியான விஷயங்கள்லாம் கிரியேட் பண்ணிவிடும். வேலை வாய்ப்பு அப்படின்ற இடத்துல கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டிய இடம். இன்னொரு வேலை இருந்தால் மட்டும் வேலையை விடுங்க. அப்படியே பெஞ்சில் உட்கார வச்சாலும் உங்களை அனுப்பலாம் மாட்டாங்க, கண்டிப்பாக உங்களை திரும்ப கூப்பிட்டுப்பாங்க. அதனால் அதை பற்றி ஒரி பண்ண வேண்டாம், டென்ஷன் ஆகிக்காதீங்க. கிளியர்? ஃபைன். நாற்பது வயதுலேருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கும் இதே பிரச்சனை, அப்படியே கட் காப்பி பேஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. அறுபது வயசு தாண்டிய மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஏதாவது சின்ன சர்ஜரி அது உண்டாக்கலாம். வயிறு வயிறு சம்மந்தப்பட்ட இடத்துல பிரச்சனை வரும். சில பேருக்கு சுளுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தலகாணி வச்சு படுக்கும்போது பார்த்து கவனமாக படுத்துக்க வேண்டிய அமைப்பாக இருக்குது. இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து கொஞ்சம் கவனம் தேவை தேவை தேவை. ஸோ மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா பெருமாள் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய வழிபாடாக இருக்குது. அதை தாண்டியும் கண்டிப்பாக காளியுடைய வழிபாடு உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய கவலை போகக்கூடிய வழிபாடாக இருக்குது. ஸோ காளியம்மன் எங்கே இருந்தாலும் சரி, காளியம்மன் இல்லை அம்மன் எங்கே இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த அம்மன் கோயில் இருந்தாலும் ஆத்தா மாரியாத்தான்னு காலில் உழுதுருங்க, வேறு வழியே கிடையாது. தினம் மிதுன ராசிக்காரங்க இந்த தடவை இருபத்தெட்டு நாள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பிகை கோவிலுக்கு போயிட்டு ஏதாவது ஒரு விளக்கு ஏற்றிட்டு, இல்லை விளக்கெல்லாம் ஏற்ற முடியலன்னு ஒரு கற்பூரத்தையாவது கொளுத்தி வச்சுட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு உங்கள் வேலைக்கு போகக்கூடிய தன்மையாக இருந்ததனால் தேவையில்லாத வீண் விரயங்களிலும் வீண் பிரச்சனையிலிருந்தும் இந்த மாதம் தவிர்த்து கொள்ளலாம். ராகு அப்படி அழகாக பிடிச்சி காலில் வச்சு என் பிள்ளைய நீ ஏதாவது பண்ணுறியா நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி காளி உங்களுக்கு காவல் இருப்பாள். ஓகே, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த தடவை நீங்கள் என்ன பார்ப்பீங்க அப்படின்னு நிறைய மிதுன ராசிக்காரர்கள் இந்த தடவை மான் பார்ப்பீங்க. மான் பார்த்தீங்கன்னா எனக்கு சொல்லுங்கள். ஓகே, நிறைய மான் பார்க்கறதுக்கான தன்மையெல்லாம் இந்த தடவை மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்குது. ரொம்ப மருளாத, ரொம்ப ஓடி போகாத, ரொம்ப பயப்படாத அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையாகும். மானெல்லாம் சந்திரனை இண்டிகேட் பண்ணும், வருமானத்தை இண்டிகேட் பண்ணும். வருமானம் தரக்கூடிய இடத்துல எப்பயுமே நான் உனக்கு இருக்கே அனுகிரகம் பண்ணுறதுக்குன்னு சொல்லக்கூடிய தன்மையாகும் தான் நீங்கள் மான் பார்க்கறதுக்கு. மான் பார்த்தா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஏன் மான் பார்த்தீங்கன்னு சொல்கிறத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகே, மான் பார்க்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகச்சரியான இந்த மாதத்தை கையாளக்கூடிய அறிவும் ஆற்றலும் ஆளுமையும் இயல்பாகவே வந்து சேரக்கூடிய அமைப்பு மலர காத்திருக்கிறது இந்த பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம்.